மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது விளைநிலங் விளைநிலங்கள் கையகப்படுத்தப்படுவதை எதிர்த்து குரல் கொடுத்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு தலையாழியாக மாறிவிட்டார். தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பில் நடத்தப்படும் இந்த மாநாட்டின் வாயிலாக விவசாயிகளுக்கு நான் ஒரு செய்தி சொல்ல விரும்புகிறேன். ஏறு பிடிக்கும் உழவர்களாகிய நீங்கள் போர்க்குணத்துடன் திகழ வேண்டும் என்பதுதான். பஞ்சாப், ஹரியானா உழவர்களின் போராட்டமே அவர்களின் உழவுக்கு உயர்வுக்கு காரணம். இந்தியாவில் விவசாயத்தின் மூலம் அதிக லாபம் ஈட்டுபவர்கள் பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்த உழவர்கள்தான். அந்த மாநிலங்களில் பாசன வசதி அதிகமாக செய்யப்பட்டிருப்பது ஒரு காரணம் என்றாலும் கூட, அந்த அங்கு உழவர்களின் விளைபொருட்களுக்கு இந்தியாவின் மற்ற அனைத்து மாநிலங்களை விட அதிக விலை கிடைக்கிறது. நாளை மறுநாள் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி என்ன நாள் தெரியுமா? அன்றுதான் தேசிய உழவர்கள் நாள் கடைபிடிக்கப்படுகிறது.